அசைவம் சாப்பிட்டால் ஒரு நேரத்தில் சாப்பிட்டு பாருங்க, பிரஷர், சுகர் எல்லாம் ஓரம் கட்டிடும். உடலுக்கு புது தெம்புதான். அசைவம் சாப்பிடாதவர் இன்றைக்கு அரிது. கோழி, மீன், மட்டன், முட்டை என ஏதாவது ஒரு வகையை நாம் அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொள்வோம். ஆனால் அதை எப்பொழுது சாப்பிடுவது சரி, எப்போது சாப்பிடக்கூடாது என்பதை பலர் கவனிப்பதில்லை. சரியான நேரத்தில் அசைவம் சாப்பிட்டால் அது உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். தவறான நேரத்தில் சாப்பிட்டால் உடலில் சுமை அதிகரித்து பிரச்சனைகள் வரலாம். முதலில் பார்க்க வேண்டியது, காலை உணவில் அசைவம் சாப்பிடலாமா? பொதுவாக காலை நேரத்தில் உடல் எளிதாக செரிக்கும் உணவுகளை விரும்பும். அப்பொழுது சிக்கன், மட்டன் போன்ற கனமான அசைவங்களை சாப்பிட்டால் உடல் சோர்வாகிவிடும். ஆனால் முட்டை, மீன் போன்ற எளிதில் செரிக்கும் அசைவங்களை காலை உணவில் சேர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. குறிப்பாக வேக வைத்த முட்டை, மீன் கறி போன்றவை ஆரோக்கியத்திற்கு நன்றாக பொருந்தும். அடுத்ததாக மதிய உணவில் அசைவம் சாப்பிடுவதுதான் உடலுக்கு சிறந்தது. மதியம் சூரியன் உச்சியில் இருக்கும் நேரம் என்பதால் அந்த நேரத்தில் நம் செரிமான கிருமிகள் மிகவும் சுறுசுறுப்பாக வேலை செய்கின்றன. அதனால் மட்டன், சிக்கன் பிரியாணி போன்ற கனமான உணவுகள் மதியத்தில் சாப்பிட்டால் உடல் எளிதாக செரித்து சக்தியாக்கிவிடும். மாலை அல்லது இரவு நேரத்தில் அசைவம் சாப்பிடும் பழக்கம் பலருக்கும் இருக்கிறது. ஆனால் உண்மையில் இரவு நேரத்தில் கனமான அசைவங்களை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இரவில் நம் உடல் ஓய்வு எடுக்கிறது, செரிமான சக்தி குறைந்து விடுகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் மட்டன், சிக்கன் போன்றவற்றை சாப்பிட்டால் அவை செரிக்காமல் உடலில் சுமையாக இருந்து தூக்கம் கெடுதல், வயிற்று பிரச்சனை போன்றவை ஏற்படுத்தும். இரவு நேரத்தில் அசைவம் சாப்பிட வேண்டுமென்றால் எளிதில் செரிக்கும் வகைகளைத்தான் நாம் தேர்வு செய்ய வேண்டும். உதாரணமாக வேக வைத்த முட்டை, மீன் வறுவல், சிக்கன் சூப் போன்ற எளிய உணவுகள். அவற்றையும் அதிகமாக சாப்பிடாமல் அளவுக்கு மிஞ்சாமல் எடுத்துக்கொள்வதுதான் நல்லது. மேலும் எந்த நேரத்தில் அசைவம் சாப்பிட்டாலும் அதனுடன் சாலட், காய்கறி, கீரை போன்றவற்றை சேர்த்து சாப்பிடுவது அவசியம். இவை நார்ச்சத்து அதிகம் கொண்டவை என்பதால் அசைவம் விரைவாக செரிய உதவும். இல்லையென்றால் உடல் சூடு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் உருவாகும். மொத்தத்தில் சொல்ல போனால் அசைவம் சாப்பிட சரியான நேரம் மதியம்தான். காலை நேரத்தில் மீன், முட்டை போன்ற எளிய அசைவங்கள் ஏற்றது. இரவு நேரத்தில் கனமான அசைவங்களை தவிர்த்து லேசானவற்றை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நேரத்தையும் அளவையும் கவனித்து அசைவம் சாப்பிட்டால் அது சுவையாக மட்டுமல்ல, உடலுக்கும் ஆரோக்கியத்தை தரும்.